இன்று விசாரணைக்கு வந்த நமது நிறுவனத்தின் டைரக்டர்ஸ் முன்ஜாமீன் மனு மாண்புமிகு நீதிபதி அவர்களால் விசாரிக்கப்பட்டு வருகிற பதிமூன்றாம் தேதி ஒத்திவைக்கப்பட்டது. இந்த தகவல் வந்ததிலிருந்து நமது நிறுவனத்தின் உறுப்பினர்கள் பலர் அவர்களது வருத்தம் மற்றும் ஆதங்கத்தை கமெண்ட் மூலம் தெரிவித்தனர். ஏனென்றால் கடந்த சில வாரங்களாக முன்ஜாமீன் கிடைக்கும் என எதிர்பார்த்து ஏமாற்றம் மட்டுமே கிடைத்தது. நமது நிறுவனம் சார்ந்த எந்த ஒரு தகவலும் இதுவரை நிறுவனத்திடமிருந்து உறுதியாக கிடைக்கவில்லை. உதாரணமாக சொன்னால், எம்டி அவர்கள் வெளியே வந்து ஒரு முறை மட்டுமே நிறுவனத்தின் உறுப்பினர்களிடம் பேசியுள்ளார். அதன் பிறகு இன்று வரை எந்த ஒரு வீடியோவும் எந்த ஒரு தகவலும் எம்டியிடமிருந்து வரவில்லை. மேலும் நமது நிறுவனத்தின் அபிஷியல் வெப்சைட்டிலும் எந்த ஒரு தகவலும் அப்டேட் ஆகவில்லை. நமது நிறுவனத்தின் தற்போதைய சூழ்நிலை மற்றும் நமது நிறுவனம் சார்ந்த உறுப்பினர்களுடைய தனிப்பட்ட சூழ்நிலை தற்போது சரியில்லாமல் இருக்கலாம். ஆனால் இது நிரந்தரம் கிடையாது. நிறுவனத்தின் உறுப்பினர்கள் பலர் இன்று வரை நிறுவனத்தின் மீது நம்பிக்கை வைத்து காத்திருக்கிறார்கள். ஆனால் ஒரு சில காலதாமதத்தால் அவர்களுடைய சூழ்நிலை காரணமாக மிகவும் மனவேதனையை அடைகிறார்கள். இந்த வீடியோ மூலம் நமது நிறுவனத்தின் உறுப்பினர்களுக்கு நான் சொல்லிக்கொள்வது என்னவென்றால், தடைகள் பல வந்தாலும் அதனை எதிர்த்து நின்று போராடி இன்று நமது நிறுவனம் ஸ்ட்ராங்காக உள்ளது. கூடிய விரைவில் நமது பொறுமைக்கும் காத்திருப்புக்கும் பலன் கிடைக்கும். தற்போது சூழ்நிலை சரியில்லாமல் இருக்கலாம், ஆனால் இது நிரந்தரம் கிடையாது. ஒரு சிலருடைய கேளிக்கையால் உறுப்பினர்கள் மனம் வருந்தலாம், அதுவும் நிரந்தரம் கிடையாது. நமது ஒற்றுமையும் நமது நம்பிக்கையும் தான் நமது நிறுவனத்தின் பலம். எனவே நம்பிக்கையுடன் ஒற்றுமையாக செயல்பட்டால் நல்லது நடக்கும். அதுவும் கூடிய விரைவில் நடக்கும். உங்கள் ஆதரவுடன் நான். நன்றி, வணக்கம்.